அசைவ உணவு இருந்தால்தான் சாப்பிடவே முடியுதா? சிக்கன் மட்டன் அதிகம் சாப்பிடுறவங்க இங்க பாருங்க. சிக்கன் மட்டன் இதுல அதிகம் மக்கள் வாங்குவது சிக்கனாகத்தான் இருக்கும். சிலருக்கு பட்ஜெட் ப்ராப்ளமா இருக்கலாம், சிலருக்கு மட்டன் பிரஷருக்கு ஆகாதுன்னு சாப்பிடாம இருக்கலாம். சமீபத்தில் மருத்துவர் சொல்வது என்ன தெரியுமா? மட்டன் அதிகமா சாப்பிடுறவங்களுக்கும் சிக்கன் அதிகமா சாப்பிடுறவங்களுக்கும் இங்க பாருங்க. சிக்கன் இறைச்சி லீன் மீட் வகையை சேர்ந்தது. அதில் புரதம் அதிகம், கொழுப்பு குறைவு என்பதால் தினசரி சக்தி தேவையை நிறைவு செய்வதோடு தசை வளர்ச்சிக்கும் உதவுகிறது. குறிப்பாக தோலை நீக்கி வேகவோ கிரில்லோ எடுத்துக்கொண்டால் இதயத்திற்கும் பாதுகாப்பானது. குழந்தைகள் முதல் உடற்பயிற்சி செய்பவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்றதாக மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றனர். வாரத்தில் இரண்டு முதல் மூன்று முறை சிக்கனை எடுத்துக் கொள்ளலாம் என்பது நிபுணர்களின் பரிந்துரை. மட்டன் இறைச்சி ரெட் மீட் வகையில் அடங்குகிறது. இதில் சுவை அதிகமெனினும் கொழுப்பு சத்து கூட அதிகம். இந்த கொழுப்பு அடிக்கடி சென்றால் கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு, இதய சிக்கல்கள், உயர் ரத்த அழுத்தம் போன்ற ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இதை முற்றிலும் தவிர்க்க வேண்டிய அவசியமில்லை. இதில் உள்ள iron, zinc, vitamin B twelve போன்ற சத்துக்கள் இரத்த சத்து குறைவு உள்ளவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வாரத்தில் ஒரு முறை மட்டுமே மட்டனை எடுத்துக் கொள்ளலாம் எனதான் எச்சரிக்கை செய்யப்படுகிறது. இறைச்சியை எவ்வாறு சமைத்துக் கொள்கிறோம் என்பதும் மிக முக்கியமானது. அதிக எண்ணெயில் பொரித்தல், தீப்பொறியால் வேக வைத்தல், அதிக கிரேவி இவை உடலுக்கு கூடுதல் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை. அதற்கு பதிலாக பாயில்டு, ஸ்டீம்டு, கிரில்டு முறையில் குறைந்த மசாலாவுடன் சமைப்பது குடல் மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்ததாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆரோக்கிய சிக்கல்கள் உள்ளவர்களுக்கு இறைச்சி தேர்வு மேலும் கவனிக்கப்பட வேண்டும். நீரிழிவு, இதய நோய் உள்ளவர்கள் சிக்கனை அதிகம் எடுத்துக் கொள்ளலாம். மூட்டு வலி, யூரிக் ஆசிட் பிரச்சனைகள் உள்ளவர்கள் மட்டனை தவிர்த்து அளவாக மட்டுமே சாப்பிட வேண்டும். எடை குறைப்பவர்கள் சிக்கன் வகையிலேயே அதிகம் தேர்வு செய்வது நல்லது என்று குறிப்பிடப்படுகிறது. சிக்கன் மற்றும் மட்டன் இரண்டுமே நம் உடலுக்கு தேவையான பல சத்துக்களை வழங்குகின்றன என்பதை மருத்துவர்கள் மறுப்பதில்லை. ஆனால் தினசரியாக இதை உள் வாங்குவது குறைவாக எதை தேர்வு செய்வது என்பதே இன்று ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் முக்கியமான முடிவாக மாறியுள்ளது. ஆரோக்கியத்தையும் சுவையையும் சமநிலைப்படுத்தும் உணவு பழக்கம்தான் சிறந்த வழி என்று வலியுறுத்தப்படுகிறது. இறைச்சி ஆரோக்கியத்திற்கு எதிரி அல்ல, தவறான தேர்வு மற்றும் அதிகப்படியான பயன்பாடே சிக்கல்களை உருவாக்குகிறது. எனவே தினசரி உணவில் கொழுப்பு குறைவான சிக்கனையே முன்னுரிமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மட்டனை முழுமையாக தவிர்க்க தேவையில்லை. ஆனால் அதன் பயன்பாட்டை வாரத்தில் ஒரு முறை என கட்டுப்படுத்திக் கொண்டால் இதயத்திற்கும் உடல் நலத்திற்கும் தேவையான பாதுகாப்பு கிடைக்கும் என மருத்துவ நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.